இலக்குகள் அத்தியாயம் 3 பகுதி 1. உங்கள் சொந்த எதிர்காலத்தை உருவாக்குங்கள். உங்களை கட்டுப்படுத்தும் ஆசையைப் போல சிறிதாவீர்கள். உங்களை ஆளும் பேராசை போலவே பெரிதாவீர்கள். ஜேம்ஸ் ஆலன். பல வருடங்களாக 3300க்கும் மேற்பட்ட முன்னணி தலைவர்களிடம் நிகழ்த்தப்பட்ட ஆய்விலிருந்து அவர்களிடம் இருந்த ஒரு விசேஷ குணம் அவர்களை வேறுபடுத்துவது. அவர்கள் அனைவருக்கும் ஒரு குணம் பொதுவாக இருப்பது தெரிய வந்தது. அது தொலைநோக்கு பார்வையாகும். தலைவர்களிடம் தொலைநோக்கு இருக்கிறது, மற்றவர்களிடம் அது இல்லை. பெரும்பாலான நேரம் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகிறீர்கள் என்ற கண்டுபிடிப்புதான் மனித சரித்திரத்திலேயே மிக முக்கியமான கண்டுபிடிப்பு என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். அப்படியானால் பெரும்பாலான நேரம் அந்த தலைவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள்? இதற்கான பதில் எதிர்காலம். இதை பற்றித்தான் தலைவர்கள் சிந்திக்கிறார்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள், அங்கு செல்ல அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். தலைவர்களாக இல்லாதவர்கள் அதே சமயம் நிகழ்காலம், நிகழ்கால சுகங்கள், பிரச்சனைகள் குறித்து சிந்திக்கிறார்கள். தங்களால் மாற்ற முடியாத கடந்த கால சம்பவங்களை நினைத்து கவலைப்படுகிறார்கள். எதிர்காலம் பற்றி யோசியுங்கள். இந்த தலைமை குணத்தை எதிர்கால நோக்கு என்று நாம் கூறலாம். தலைவர்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து அவர்கள் எதை அடைய வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். தலைவர்கள் தங்களுக்கு என்ன தேவை, அதை அடைய என்ன செய்யலாம் என்று சிந்திக்கிறார்கள். உங்கள் எதிர்காலத்தையும் நீங்கள் சிந்திக்கும்போது ஒரு தலைவரைப் போல நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்கள். தலைவர்கள் பெறும் அதே பலன்களை நீங்களும் பெறுவீர்கள். 50 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த பிறகு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் டாக்டர் எட்வர்ட் ஃபான்ஃபீல்ட் வாழ்வின் தனிப்பட்ட பொருளாதார வெற்றிக்கு நீண்டகால தொலைநோக்குதான் மிக முக்கியமானது என்று தீர்மானித்தார். நிகழ்காலத்தில் முடிவுகள் எடுக்கும்போது பல ஆண்டுகள் எதிர்காலத்தில் சிந்திக்கும் திறன் என்று நீண்டகால தொலைநோக்கை ஃபான்ஃபீல்ட் விளக்கினார். இது மிக அரிய முக்கிய கண்டுபிடிப்பாகும். யோசித்து பாருங்கள், எவ்வளவு தூரம் எதிர்காலத்தில் உங்களால் சிந்திக்க முடியுமோ அவ்வளவு தூரம் எதிர்கால கனவு நனவாவதற்கு தேவையான நல்ல நிகழ்கால முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.
This Video Sponsored by Buymote Shopping app.